டிப்ஸ் நம்பர் ஒன்ல இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நோட் புக்குடைய அட்டையை வந்து கட் பண்ணிக்கோங்க. அந்த அட்டையில இந்த மாதிரி ஒரு பேங்கிள் வச்சு சர்க்கிள் வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. வரைஞ்சிட்டு அந்த சர்க்கிள் ஷேப்பில் அந்த அட்டையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அட்டைக்கு பதிலாக ஏதாச்சும் ஒரு பிளாஸ்டிக் மூடி கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்ச பிறகு ஒரு பிளாஸ்டிக் கேப் எடுத்துக்கோங்க. நான் வந்து சிரப் பாட்டிலுடைய கேப் தான் எடுத்திருக்கேன். பண்ணி வச்சிருக்கேன். அந்த அட்டைக்கு மேலே ஒரு கிளாத் வந்து பிரைட் கலராக இருக்க மாதிரி பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த கிளாத்தை அந்த அட்டைக்கு மேலே வச்சு இந்த மாதிரி ஒரு கயிறு வந்து சுற்றி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே நின்றுடுங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி கிடைக்குங்க. இப்போ நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். அடுத்து அந்த மூடியை எடுத்துக்கலாம். அந்த மூடிக்கு மேலேயும் நம்ம அந்த கிளாத்தை வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு நான் வந்து ரப்பர் பேண்ட் போட போகிறேன். இந்த மாதிரி ஒன்று ரப்பர் பேண்ட் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நூலும் கட்டி எடுத்துக்கலாங்க. அது உங்களுடைய சாய்ஸ் தான். ரப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா இன்னுமே ஈஸியாக இருக்கும். இதுக்குமே எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட். இப்போ நம்ம அந்த நாட் போட்டோம் இல்லைங்களா, அந்த முடிச்சு வந்து உள்ளே இருக்க மாதிரி அமுக்கி விட்டுட்டு அழகாக வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். அந்த சிரப் பாட்டிலுக்கு மேலே அப்ளை பண்ணிவிட்டு நான் எப்படி ஓட்டணும் அந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகாக க்யூட்டான ஒரு கேப் மாதிரி கிடச்சிருக்கு. இது கூடவே நான் வந்து ஒரு ஏர் பேண்ட் எடுத்திருக்கேன். இந்த ஏர் பேண்டை அந்த கேப்புடைய உள்பக்கத்தில் வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கேப் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு ஏர் பேண்ட் ரெடி ஆயிடுச்சு. பாட்டிலுடைய மூடியையும் ஒரு பழைய அட்டையுமே வச்சு ஒரு சூப்பரான ஏர் பேண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கேப் ஸ்டைல் ஏர் பேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.